போனபோது இதோ வழக்கறிஞர் தேவதாஸ் இருக்கிறார். வழக்கறிஞர் தினகரன் எங்களுக்காக ஆஜரானார். அவர் வந்து சொன்னார், நீங்கள் 8 பேருக்கு ஆஜராகுங்க, எனக்கு நானே ஆஜராகிக்கிறேன் அப்படின்னு. கொஸ்டினிங் வந்தது. அங்கே வாதம் பண்ணுவதற்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அட்வொகேட் ஜெனரலெல்லாம் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஏதோ நான் ரொம்ப மறுத்து பேச போகிறேன்னு அரசாங்கத்தினுடைய பெரிய வக்கீல்களையெல்லாம் அழைத்து கொண்டு வந்து விட்டார்கள். அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். கொஸ்டினிங் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்களா? ஆமாம், நான் பேசினேன். என்ன பேசுனீங்க? நான் பேசுனதை அப்படியே சொன்னேன். I supported LTTE yesterday. என்ன judge, wait wait wait, please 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 please, யோசிச்சு சொல்லுங்கன்னார். ஏதோ ஒரு மனசுக்குள்ளே 7 வருஷம் 8 வருஷம் ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துருமோன்னு நினைச்சாரோ என்னமோ, யோசிச்சு சொல்லுங்கள். ஆஃப்டர் டீப் கான்டம்ப்ளேஷன், ஆழ்ந்து யோசித்துத்தான் சொல்லுகிறேன். நான் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் ஆதரிக்கிறேன். என்னாச்சு தெரியுமா தேவதாஸ் தெரியும், அட்வொகேட் ஜெனரலும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் நேராக வந்தாங்க. கேஸை அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வேலையே இல்லையே, நாங்கள் என்ன ப்ராசிக்யூஷன் சொல்ல போகிறோம், அதை நீங்களே சொல்லிட்டீங்களே. அப்போ தினகரன் கேட்டார், இப்படி ஒரு கேஸை நான் எத்தனையோ கேஸ் நடத்தியிருக்கிறேன், இதுக்கு நீ? நான் சொன்னேன், நான் பேசினதை மறுத்து பேச மாட்டேன். இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னரும் இது ஆராயப்படும், என் வாழ்வு முடிந்ததற்கு பின்னரும் ஆராயப்படும். வைகோ கொள்கைக்காக இருந்தானா இல்லையா என்று ஆராயப்படும். ஆகவே தான் நான் சொன்னேன். அதை போல நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், வீராதி வீர தளபதிகள் இறந்ததற்கு பிறகு, கொடிய கொடுமை நடந்ததற்கு பிறகு சிங்களவர்களை தமிழர்கள் தாக்கினார்கள். ஆனால் பத்திரிகை அலுவலர்களுக்கு குண்டு வைத்தார்கள். இந்த 12 தளபதிகளை கொண்டு வந்து தீர்வில் மைதானத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அழுது கதற அந்த உயிரற்ற சடலங்களை வைத்து அவர்கள் மேனிக்கு மாலை சூட்டிய இடத்துக்கு பிரபாகரன் வந்தார். அப்பொழுதுதான் அந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது. ஓ மரணித்த வீரனே, உன் சீருடைகளை எனக்குத்தா, உன் காலணிகளை எனக்குத்தா, உன் ஆயுதங்களை எனக்குத்தா. அங்கே பிரபாகரன் அமைதியாக வந்தார். இந்த 12 பேர் உடல்களுக்கு மாலை வைத்துவிட்டு தீ ஊட்டுவதற்கு முன்பு பிஸ்டலை எடுத்து இடுப்பிலே சொருகிக் கொண்டார். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்துகிறது. எதிர்த்து போராடி மடிவது என்று முடிவெடுத்து எதிர்த்து தாக்கினார்கள். என்னுடைய அருமை தோழர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நவம்பர் மாதம் நாடாளுமன்றம் கூடுகிறது.
அந்த பழைய நிகழ்ச்சிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. ஏனென்றால் இங்கே தலைவர் பிரபாகரனும் நானும் பொட்டம்மானும் இருக்கிற ஒரு புகைப்படத்தை இங்கே பிளக்ஸ் போர்டிலே வைத்திருக்கிறார்கள். இது 24 வருடங்களுக்கு முன்பு வன்னிக்காட்டிலே எடுத்த படம். திலீபனா? மூவர் திலீபன் அப்ப இல்லை, இந்த படம் வந்து சரியில்லை. பொட்டம்மான் தான் இருந்தார் இந்த படம். திலீபன் 87 இறந்து போனார். இது ஆமாம், இது எப்படியோ சரியில்லை. அந்த படம் இருக்குது. நீங்கள் இவர் பாவைச்சந்திரனுடைய புத்தகத்தில் என் ஃபோட்டோ கேட்டார், கொடுத்துருக்கிறேன். அதில் பொட்டமானும் நானும் தலைவரும் இருக்கிறோம். ஏனென்றால் எதுலேயும் ஒரு பிழை கண்டுபிடிக்கக்கூடாது நாளைக்கு யாராவது. நான் சென்றது 89இல், திலீபன் மடிந்தது 87இல். அந்த நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வர காரணம், நாடாளுமன்றம் கூடுகிறது. என்னுடைய அருமை தோழர்களே, திலீபனுடைய சாவின் போது உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் பேசியதும் மக்கள் அழுததும் வீடியோ கேசட்டாக என்னிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. பேபி சுப்பிரமணியம் கொண்டு வந்து கொடுத்திருந்தார். அப்பொழுது இந்த வசதிகள்லாம் கிடையாது. இப்ப நினைச்ச மாதிரி நீங்க சிடி போட்டு பார்க்கலாம், நினைச்ச மாதிரி ஒரு சிறிய ஒரு கையகல சாதனத்தில் நீங்க சிடியை போட்டு பார்க்கலாம். அப்ப அது வசதி கிடையாது. அதுக்கு அந்த டெக்கு வேணும். அப்ப இருந்த நேரத்தில் அந்த அந்த கேசட்டை உள்ள போனால் அதுக்கு டெக் இருக்கணும், அதுக்கு பிறகு டிவி ஸ்கிரீன் வேணும். வாடகைக்கு எடுத்தேன் டெல்லியில் ஒரு டெக்கு ஒரு டிவி வாடகைக்கு எடுத்து அந்த ஒரு டாக்ஸியில் அதை வைத்துக்கொண்டு இவர்கள் பேபி சுப்பிரமணியம் கொடுத்த கேசட்டை நான் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தலைவர் வீட்டுக்கும் போனேன், ஒவ்வொரு கட்சி அலுவலகத்துக்கும் போனேன். அந்த கேசட்டை போட்டு காட்டினேன். பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் அழுது கதறுவது, திலீபன் உண்ணாவிரதம் இருப்பது, அங்கே காசியானந்தன் பேசுவது, இந்த காட்சியை பாருங்கள், தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுகிறானே தண்ணீர் குடிக்காமல், இதை பாருங்கள், எங்கள் நியாயத்தை கேளுங்கள் என்று ஒவ்வொரு வீட்டுக்கும் போனேன். இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் தவிர்த்த அத்தனை தலைவர்கள் வீடுகளுக்கும் அலுவலகங்களுக்கும் சென்றேன். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வீட்டுக்கும் சென்றேன். அவர் அத்தனை தலைவர்களையும், அத்வானி உள்ளிட்ட தலைவர்களையும் வரவழைத்து விட்டு அந்த கேசட்டை போட சொன்னார். அப்பொழுது ஆந்திரத்தின் முதலமைச்சராக அந்த NT Ramarao அவர்களை காண சென்றேன். ஆந்திரா பவனில் இந்த கேசட்டு, அவர் ஈழத்திலே என்ன நடக்கிறது, கொடுமை நடக்கிறது, இந்திய இராணுவம் கொன்று குவிக்கிறது தமிழர்களை.
இந்த நியாயம் கேட்டு உண்ணாவிரதம் இருந்து தண்ணீர் குடிக்காமல் இறந்து போன வீர தியாகியினுடைய உண்ணாவிரத காட்சி கேசட்டாக வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு போட்டு காட்டணும், உங்கள் தெலுங்கு தேச எம்பிக்களுக்கு போட்டு காட்டணும்னு சொன்னேன். நான் இரவு 7 மணிக்கு போய் பார்க்குறேன். அவர் சொன்னார், விடியற்காலை 3 மணிக்கு வாங்கன்னார். நவம்பர் மாதம், சரியான குளிர். எனக்கு 3 மணிக்கு வர சொல்கிறாரே, பகல்லையா ராத்திரியான்னு சந்தேகம் வந்து விட்டது. நான் செக்ரட்டரி கேட்டேன். அவர் 2:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவார், மார்னிங் ஃப்ளைட்டுக்கு போகிறாரு, அதான் உங்களை 3 மணிக்கு வர சொல்லியிருக்காரு என்று. நான் 3 மணிக்கு போனேன். 3 மணிக்கு அவர் குளித்து உடை உடுத்தி நேரம் தயாராக இருந்தார். எனக்கு தேநீர் பருக சொன்னார். கொஞ்ச நேரம் 4 மணிக்குள்ளே அவங்க பார்ட்டி எம்பிசி எல்லாம் வந்துட்டாங்க அங்கே. அவங்களுக்கு முன்னாடி அவரும் உட்கார்ந்து அந்த கேசட்டை போட்டு பார்த்தாங்க, திலீபனுடைய உண்ணாவிரத காட்சியை. கடைசியாக சொன்னார், தம்பி பிரதர் என்ன சொல்கிறானோ அதை ஆதரித்து பாராளுமன்றத்தில் பேசுங்க. என்னுடைய அருமை தோழர்களே, இந்த மறக்க முடியாத நினைவுகளோடு என்னை ராமகிருஷ்ணன் அழைத்த மாத்திரத்தில் ஏன் ஒப்புக்கொண்டேன் தெரியுமா? 1987 செப்டம்பர் 26 திலீபன் இறந்து விட்டார். அதற்கு பிறகு அவருக்கு நினைவு நாள் கூட்டத்தை LLA பில்டிங்கிலே கூட்டத்திலே நூலக கட்டிடத்திலே ராமகிருஷ்ணன் தலைமையிலே நடக்கிறது. அதில் என்னை பேச அழைத்திருக்கிறார். இங்கே பேசுகிற பொழுது அதை போல ஒரு உரையாற்ற வேண்டும் என்று சொன்னார்களே, அதுபோல உரையை வாழ்க்கையில நான் திரும்பலாம் ஆற்ற முடியாது. அந்த நாள் வேறு, அந்த சூழல் வேறு, என் இருதயம் கொந்தளித்த நிலைமை வேறு. அதுபோல நான் திரும்ப பேச முடியாது. 2.25 மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன். இந்திய இராணுவத்தின் டாங்குகள் தூள் தூளாகட்டும், இந்திய இராணுவத்தினுடைய பீரங்கிகள் தவிடுபடியாகட்டும், இதெல்லாம் அதில் பேசியிருக்கேன் நான். அந்த பேச்சு நீங்கள் தலைமை தாங்கிய போது நான் பேசிய பேச்சு என்னால் மறக்க முடியாது. ஏனென்றால் 89ஆம் ஆண்டு என்னை வன்னிக்காட்டிலே இருந்து அவர் அனுப்பி வைப்பதற்கு முன்பு பிரியாவிடை கூட்டம், அது யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். அந்த பிரியாவிடை கூட்டத்திலே கிட்டு பேசுகிறார், தலைவர் பிரபாகரன் பேசுகிறார். அதற்கு பிறகு நான் பேசினேன். அப்பொழுது அந்த வெளிச்சம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள் ஜெனரேட்டர் வைத்து. அப்பொழுது காடதிர பீரங்கிகள், இந்திய இராணுவத்தினுடைய பீரங்கிகளுடைய செல்கள் வந்து விழுந்து கொண்டே இருந்தன. அப்பொழுது அவர்கள் தாக்குதல் நடக்கிறதுக்கான ஆயத்தம் நடக்கிறது, விளக்கை அணைத்து விட வேண்டும், கூட்டத்தை முடித்து விட வேண்டும் என்று தலைவரிடத்திலே வந்து சொன்னார்கள். உடனே அந்த கூட்டத்தை முடித்து விட்டோம். நான் சுருக்கமாக பேசி விடைபெற்றுக் கொண்டேன். அந்த இரவில் அவரோடு அமர்ந்தேன், அந்த இரவில் அவரோடு இருந்தேன். அப்பொழுதுதான் அந்த செய்தியை சொன்னார். என்னால் மறக்க முடியாத அந்த செய்தியை. அண்ணே, திலீபன் உண்ணாவிரதம் இருந்தப்ப திலீபனை உண்ணாவிரதம் இருக்க சொன்னது இந்த காரணத்துக்காக. அதே போலத்தான் கிட்டுவ உண்ணாவிரதம் இருக்க சொல்லி நான் அனுப்பிய கடிதத்தை நீங்கள் தான் கொண்டு போய் சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் கிட்டுக்கிட்ட கொடுத்தீங்க.
கிட்டு கைது செய்யப்பட்டு சென்ட்ரல் ஜெயிலே வைக்கப்பட்டிருந்தார். சென்னை மத்திய சிறையிலே. நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்? குற்றம் செய்திருந்தால் எங்களை கூண்டில் ஏற்றுங்கள், எங்களை ஏன் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள், இல்லையில் விடுதலை செய்யுங்கள் என்று இந்திய பிரதமருடைய உத்தரவின் பேரிலே அவர் இங்கே அடைக்கப்பட்டிருந்தார். இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கு என்ன காரணத்துக்காக என்னையும் என்னோடு சேர்ந்த 157 பேரையும் இங்கே சென்னை மத்திய சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் விடுதலை செய்யுங்கள், இல்லையேல் எங்கள் மீது வழக்கு போட்டு கூண்டில் நிறுத்துங்கள் என்று நியாயம் கேட்டு பிரதமர் ராஜீவ்காந்திக்கு ஒரு கடிதம் எழுத தலைவர் பிரபாகரனுடைய யோசனையின் பேரிலே அந்த கடித வாசகங்கள் அங்கே இருந்து கொண்டு வந்து கொடுக்கப்பட்டன. அவர்கள் அனுப்பிய கடிதத்தை நான் பேபி சுப்பிரமணியத்தில் வாங்கி சென்ட்ரல் ஜெயிலில் பெருமாள் தேவர் ஜெயில் சூப்பரண்டன்ட், இப்போ இறந்து போயிட்டார், ரொம்ப உணர்வுள்ள தமிழர். அவர் கம்பத்துக்கு பக்கத்து நாராயணத்தேவம்பட்டிங்கிற ஊரை சேர்ந்தவர். கல்லூரி நாளிலிருந்து எனக்கு உயிர் நண்பர். அவர் இந்தியாவில் 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு வாங்கியவர். அவர் தான் சென்ட்ரல் ஜெயில் சூப்பரண்டாக இருந்தார். நான் கிட்டுவை பார்க்க போனேன். அப்படி ஆஃபீஸரை பார்க்க முடியுமா? சிஐடியெல்லாம் வளையம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாடியில். அப்போ ஜெயில் சூப்பரண்டும் மாடியில் மேலே வர சொல்லிட்டு, தம்பி நீங்கள் வாட்டில் பேசிகிட்டு இருங்க, ஃப்ரீயாக பேசுங்க தனியாக, நான் எல்லா ஆஃபீஸரையும் வெளியே கூட்டி நானும் போயிடுறேன்னு வெளியே போயிட்டார் அவர். ஆமாங்க, அப்படி உணர்வுள்ள அதிகாரிகள் இன்னும் இங்கே ஆக்கிச்சட்டைக்குள்ளே இருக்கிறாங்க, உணர்வுள்ள தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை கேட்கிறவங்களுக்கு அந்த உணர்ச்சி வரும். தமிழன் தானே உணர்வு இல்லாமல் போகுமா? அப்பொழுது தலைவர் பிரபாகரன் கொடுத்த கடிதத்தை கொடுத்தேன். இதை நீங்கள் ராஜீவ் காந்திக்கு கடிதமாக எழுதிருங்க. இந்த கடிதத்தை நீங்கள் ஜெயில் பேப்பர் வாங்கி ஜெயில் சீலோட இந்த லெட்டரை நீங்கள் ராஜீவ் காந்திக்கு பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பிடுங்க, தலைவர் சொல்லியிருக்கிறார். அதில் தான் எங்களை இந்த கோரிக்கைகளை ஏற்காவிடில் நான் மடிவதென்று முடிவெடுத்து நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்று அவர் கிட்டு அதில் எழுதி அந்த கடிதத்தை முடித்திருந்தார் தலைவர் பிரபாகரன் யோசனைப்படி. இப்பொழுது இந்த கடிதத்தை அவர் அனுப்புவது வெளியே தெரியணும் இல்ல, எப்படி தெரிவிப்பது? அதற்கு வழியை கண்டுபிடித்தேன். நான் வழக்கறிஞர் அல்லவா? வழக்கறிஞருக்கு படித்தது வேறு எதுக்கு பயன்படாவிட்டாலும் புலிகள் தடையை உடைப்பதற்கு குரல் கொடுப்பதற்கு, ஸ்டெர்லைட்டை அதை மூடுவதற்கு குரல் கொடுத்து உச்சநீதிமன்றத்தில் போராடுவதற்கு, இப்பாதிரி தடைகள் வருகிற போது அதை உடைப்பதற்கு வக்கீல் சன்னத்து பயன்படுகிறதல்லவா? அதனால் வக்கீலுங்கிற முறையில் நான் போனேன். உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த கடிதத்தை பிரஸுக்கு நான் கொடுக்கணும், உங்களுக்கு எப்படி இந்த கடிதம் கிடைச்சதுன்னு பிரஸில் கேட்பாங்க. கிட்டு சொல்ல சொல்ல நான் கைப்பட எழுதி கொண்டேன். என்ன கடிதத்தை ராஜீவ்காந்திக்கு அனுப்பியிருக்கிறேன் என்று அவர் சொல்ல சொல்ல நான் அந்த கடிதத்தை எழுதி கொண்டேன். என்கிட்ட தான் காப்பி இருக்க, அவர்கிட்ட கொடுத்தது காப்பி என்கிட்ட இருக்க.
அதே மாதிரி தான் நான் ப்ரெஸ்ஸு கொடுத்தேன். நீ லெட்டர் என்கிட்ட இருக்கு, ப்ரெஸ்ஸுக்கு அனுப்புன கடிதம் என்கிட்ட இருக்கு, கவரிங் லெட்டரோடு அனுப்புனேன். இது கிட்டு பிரதமர் ராஜீவ்காந்திக்கு எழுதிய கடிதம், நான் சிறையில் சந்தித்த போது அவர் சொன்ன தகவல் என்று என்னுடைய லெட்டர் பேட்ல கவரிங் லெட்டர் வச்சு எல்லா பிரஸுக்கும் அனுப்புனேன். என்னுடைய அருமை தோழர்களே, அப்பொழுதும் ராமகிருஷ்ணன் கோவையிலே அழைத்து கொண்டு போய் கூட்டம் நடத்தினார். இது மூணாவது நாள். பிரபா கிட்டு உண்ணாவிரதம் தொடங்கி மூணாவது நாள் கோவையிலே பெரிய கூட்டம், மாணவர்கள் கூட்டம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள். காலையில் 10 மணிக்கு தொடங்கினோம். மதிய உணவு கிடையாது, ஞாபகம் இருக்கா? யாரும் மதிய உணவு சாப்பிடல. என்னை பேச விடும்போது சாயங்காலம் 5 மணி. பேராசிரியர் அப்துல் காதர் அந்த கூட்டத்தில் வந்து பேசினார். கூட்டம் முடியும் போது 6-7 மணி ஆயிடுச்சு கோயம்புத்தூர்ல. அது முடிச்சுட்டு நான் ஈரோடுக்கு வர்றேன். கணேசமூர்த்தி அவர்களோடு ஒரு தோழர் வீட்டுக்கு போயிருக்கிறோம். தகவல் வருகிறது, கிட்டு சாக முடிவெடுத்து உண்ணாவிரதம் இருக்கிறார். 157 பேர் சென்ட்ரல் ஜெயிலில் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். கிட்டு மரணம் பெரும் துயரத்தை இங்கும் ஏற்படுத்திவிடும் என்று பயந்து போன இந்திய அரசு கிட்டுவையும் மற்ற அனைவரையும் ஜெயிலிலே இருந்து அழைத்துக் கொண்டு போய் தனி விமானத்திலே அவர்கள் அங்கே கொண்டு போனார்கள். யாழ்ப்பாணத்துக்கு விலங்கு போட்டு கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போய் துரோக குழுக்கள் கொல்லட்டும் என்று சொல்லி ஓப்பன் கிரவுண்டில் விட்டுட்டு போனாங்க கிட்டுவை. மற்றவங்களெல்லாம் கொண்டு போய் ரஹீம் உள்பட்ட மற்றவங்களை கொண்டு போய் கொழும்பு சிறையில் அங்கே இலங்கை சிறைகளில் அடைத்தார்கள். கிட்டுவ சிறையில் அடைக்கலை. அவருக்கு ஒரு ஏற்கனவே யாழ்ப்பாண யுத்தத்திலே காலை இழந்தவர். அவரை கட்டணம் கட்டி தூக்கு போட்டு தொட்டில் மாதிரி கட்டி அதில் தூக்கிக்கிட்டு வன்னி காட்டுக்குள்ள தலைவர் பிரபாகரன் இருந்த இடத்துக்கு கிட்டுவை அழைச்சிட்டு போனாங்க. நான் கிட்டுவை சந்தித்த போது திரும்ப அந்த காட்டிலே இதையெல்லாம் சொன்னார். இவ்வளவு சம்பவங்களும் நடந்ததற்கு பிறகு என்னுடைய அருமை தோழர்களே, வன்னியிலே காட்டிலே அவர்களை பார்த்துவிட்டு அந்த இரவிலே அவரிடமிருந்து விடியற் காலை பொழுதிலே நான் விடைபெறுகிற போது 1989ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 23ஆம் தேதி காலையிலே விடைபெறுகிற போது தலைவர் பிரபாகரனும் கிட்டும், ஏன்ன வருத்தப்படுறீங்க, நாங்கள் சுற்றி 1,00,000 பேர் நிற்கிது படை, நீங்கள் என்ன வருத்தப்படுறீங்கன்னு சொன்னதும் நான் உணவருந்த முடியாமல் நான் கண்ணீர் சிந்தி கலங்கியதும் என்னை வழி அனுப்பி வைப்பதற்கு அதெல்லாம் நான் ரொம்ப விவரிக்க விரும்பலை. அவர் எப்படி என் உயிரை காப்பாற்ற அவர் எப்படியெல்லாம் திட்டம் வகுத்து கொடுத்தார் தன்னுடைய தளபதிகளுக்கு என்பதெல்லாம் என் வாழ்நாளில் மறக்க, இந்த உயிர் இருப்பதற்கு என்னை அன்றைக்கு காத்து காப்பாற்றி கொடுத்தவர்கள் விடுதலை புலிகள். என்றோ முடிந்து போயிருக்கும் அந்த மண்ணிலேயே என்னுடைய உயிர். நாலா பக்கத்திலும் இந்திய இராணுவம் சுற்றி வளைத்து தாக்குகிற போது என்னை அழைத்துச் சென்ற தம்பிகளில் ஒருவன் தான் சரத் என்ற பீட்டர் கென்னடி செத்து போனான்.
அங்கே இருந்து அதே இடத்துக்கு வர்றோம். சாலை தொடுவாய் பூனை தொடுவாய் சந்திக்கிற இடத்துக்கு. அங்கே மறுநாள் அதிகாலையிலே தாக்குதல் நடக்கிறது. நாங்கள் காட்டு வழியாகவே ஒரு நாள் முழுக்க ஓடுறோம். முடிந்து கடைசியிலே 3 நாள் கழித்து பழையபடி நாங்கள் வல்வெட்டித்துறைக்கு திரும்ப அங்கிருந்து தப்பி வருவோம். நாயாறு பகுதிகளிலே இருந்து தப்பி வந்து பேசாலையில் மீண்டும் படகுல ஏறி வல்வெட்டித்துறைக்கு கிட்ட வரும்போது வல்வெட்டித்துறையில் 4:30 மணிக்கு விடிய காலம் வந்து இறக்குறோம். தலைவர் பிரபாகரனுடைய ஊர். அப்போ சொல்கிறாங்க, வாக்கி டாக்கியில் சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ இறங்காதீங்க, முழுக்க இந்திய இராணுவத்தை கொண்டாந்து வல்வெட்டித்துறையில் போட்டிருக்காங்க, ஏராளமாக குவிச்சிருக்காங்க என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் படகுலேயே இருக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து எங்களை கீழே இறக்கிட்டாங்க. ஒரு 100 கஜத்துக்கு ஒரு தம்பி, விடுதலை புலி தம்பி கையில் AK-47 வச்சுட்டு அந்த கடற்கரையில் நிற்கிறாங்க. எங்களை அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கேருந்து போனவங்க நாங்கள் 9 பேர் அல்லவா, அதிலே தான் ஒருவன் சரத்து போயிட்டான். இப்போ 8 பேர். மேலும் எங்களோடு வந்த கடாஃபி தலைவருடைய மெய்காப்பாளன், யானை இரவிலே பால்ராஜோடு சேர்ந்து கொடி உயர்த்திய பானு, அவங்க 2 பேரையும் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் அந்த படகுல இங்கே தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். அப்போ இவர்கள் எல்லாரும் நாங்கள் வல்வெட்டித்துறைக்குள்ளே நுழைகிறோம். வல்வெட்டித்துறைக்குள்ளே நாங்கள் நுழைகிற போது விடியலை 5 மணி இருக்கும். நாங்கள் எந்த தெரு வழியாக போகணுமோ அதில் இந்திய இராணுவம் அணிவகுத்து செல்லுகிறது. எனக்கே ஒன்றும் புரியலை என்னென்னு. இன்றைக்கி ஏராளமாக கொண்டாந்து குவிச்சிருக்காங்க. ஏன்னா ஏனென்றால் என்னை தேடுகிறார்கள் என்று தெரிந்து விட்டது. இங்கு ஒருவேளை வருவான், மாவீரர் துயிலகம் கோரப்பா புலேந்திரன் துயிலகம் இருப்பதனால் வருவான் என்று அங்கே கொண்டாந்து மிலிட்ரியை கொண்டாந்து குவிச்சிட்டான் இந்திய இராணுவத்தை. சாலையில் இப்படி போகிறார்கள். இந்த மாதிரி சாலையில் நாங்கள் சைடு வாட்டில் சந்தில் இருக்கிறோம். இராணுவம் அங்கால போன உடனே அந்த பக்கம் கடந்து போகிறோம். போய்விட்டு அந்த ஈழத்தமிழர் வீட்டுக்கு விடிய காலம் 5 மணிக்கு அழைச்சிட்டு போனாங்க. நல்ல விளக்கு வீட்டுக்கு பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருக்கு. சமயக்கட்டில் ஒரே பரபரப்பு, எல்லாம் அவ்வளவு பரபரப்பாக இருக்காங்க. கிட்டுவோட அம்மா, அந்த தாய் ராஜலட்சுமி அம்மா வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ஐயா, ஆனால் அங்கே இருக்கிற யாருக்கும் மற்றவங்களுக்கு தெரியாது. அப்பொழுது நான் நல்லா தாடி வளர்ந்துருக்கு, ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஒரே ஒரு முண்டா பனியன் மட்டும் போட்டிருக்கிறேன். என்னோட எல்லாரும் அதே மாதிரி தான் இருக்காங்க. நாங்கள் பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிறோம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டின் உரிமையாளர் அவர் 8 மகனிடம் கேட்கிறார். அவர் சொல்கிறார், என் பையனுக்கு செந்தில் குமரன் பேர் வச்சிருக்கேனே, பிள்ளையே பிறக்கலைன்னு சொல்லி நாங்கள் திருச்செந்தூர் வந்து முருகன் கோயிலில் வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டு வந்தோம். பிறகு பிறந்த குழந்தைக்கு நாங்கள் எங்களுக்கு முருக பக்தி அதிகம், அதனால் அவனுக்கு செந்தில் குமரன் பேர் வச்சிருக்கேன்னு அவர் சொன்னார். அவனுக்கு வயசு 8 வயசு தான்.
அவங்ககிட்ட கேட்டார், இந்த மாமா யாருன்னு தெரியுதான்னு கேட்டார். நான் வந்து எனக்கே அடையாளம் தெரியாது, அவ்வளவு மோசமான கோலத்தில் இருக்கிறேன். ஒரு நிமிஷம் இப்படி பார்த்தா இது நம்ம கோபால்சாமி மாமான்ட்டான். எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. எப்படிங்க சொல்கிறாங்க? நீங்கள் திலீபன் நினைவு நாளுக்காக சென்னையிலே பேசிய பேச்சு வீடியோ கேசட்டு வீட்டில் இருக்க, அடிக்கடி போட்டு கேட்போம், இவன் பார்த்துருக்கிறான். இந்த பழைய நினைவுகள் எனக்கு மீண்டும் மலர்கின்றன தோழர்களே. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு சொல்லுகிறேன், நம்பிக்கை நாம் ஒருபோதும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதியை நிரந்தரமாக குழி தோண்டி புதைக்க முடியாது. உண்மைகள் உடைத்துக் கொண்டு வெளியே வரும். புதைக்கப்பட்ட உண்மைகள் அந்த புதைகுழியை உடைத்துக் கொண்டு வெளியே வரும். அதனுடைய விளைவுதான் பான் கி மூன் நேற்றைய தினத்தில் ஐநா மன்றத்தில் உள்ளாக நடைபெற்ற ஆய்வு கூட்டத்தில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஐநாவின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் என்ன, இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இலங்கை அரசு நடத்திய யுத்தத்தின் போது ஈழத்தமிழர்களை பாதுகாக்க ஐநா மன்றம் தவறிவிட்டது. It was a total failure. இது தோல்வி அடைந்து விட்டது என்று ஐநாவின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஐநா தொடங்கிய காலத்திலே இருந்து பல அநீதிகளை தடுக்க முடியாமல் போயிருக்கிறது. ஐநா சொன்னதை மீறி கொசாவாவிலே நேட்டோ நாடுகள் குண்டு வீசின. ஐநாவினுடைய ஆணைகளை தூக்கி எறிந்துவிட்டு குப்பை தொட்டிலே எறிந்துவிட்டு வல்லரசுகள் ஆயுத தாக்குதல் நடத்தி இருக்கின்றன. ஐநாவினுடைய கட்டுப்பாடுகள் உடைந்திருக்கின்றன, சிலவற்றில் நியாயம் நிலைநாட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஐநா தொடங்கிய நாளிலே இருந்து இந்த துரோகத்தை எங்காவது திட்டமிட்டு செய்ததுண்டா? இது துரோகம், தோல்வி அல்ல. It is a betrayal, treacherous betrayal. கொலைகார ராஜபக்சேக்கு கூட்டு குற்றவாளி இந்திய அரசு என்றால் அந்த கொலைகள் நடப்பதை தடுக்கின்ற கடமையில் தவறிய நீயும் குற்றவாளி. பான் கி மூன் உள்ளிட்ட ஐநாவினுடைய அதிகாரிகளும் குற்றவாளிகள் தான். நாதி இல்லையா? டமாஸ்கஸ்க்கு பக்கத்தில் குவைட்டா என்கிற இடத்தில் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளை பசார் அல் ஆசாத் அவருடைய அரசு, சிரியாவினுடைய அரசு விமானப்படையை ஏவி குண்டு வீசியது. ஏறத்தாழ 900 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். தடை செய்யப்பட்ட குண்டுகளை பயன்படுத்தினான்.
சிரியாவினுடைய அதிபர் ஆசாத் என்ற குற்றச்சாட்டின் மீது ஐநாவினுடைய பந்தோபஸ்து கவுன்சிலிலே பதட்டம். அமெரிக்காவின் 7வது கடற்படையுடைய கப்பல்கள் விரைகின்றன. மத்திய தரை கடலிலே அமெரிக்க கடற்படை கப்பல்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் அவன் சொல்லுகிறான், நாங்கள் சரியான பாடம் கற்பிப்போம் என்று முதலில் சொல்லுகிறான், பிறகு பின்வாங்குகிறான். தாக்குதல் நடக்கும் பிரிட்டன் சொல்லுகிறது. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் சொல்லுகிறார், அங்கே கால் வைக்காதே, சண்டைக்கு போகாதே என்கிறார். அப்ப உலகத்தின் பல நாடுகள் சிரியாவினுடைய அதிபர் ஆசாத் தடை செய்யப்பட்ட குண்டுகளை பயன்படுத்தி 900 பேரை கொன்று விட்டார் என்று சொல்லி ஒரு உலக யுத்தமே மூண்டாலும் பரவாயில்லை என்று கடற்படையை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறானே. லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்களே, அவர்கள் மனிதர்கள் இல்லையா? இன்றைக்கு ஆசாத் சொல்லிவிட்டான், நான் ரசாயன குண்டுகளை எல்லாம் இருந்தால் ஒப்படைத்து விடுகிறேன் என்று. அதை விட கொடூரமான குண்டுகளை ராஜபக்சேயினுடைய விமானப்படை பயன்படுத்தியதே. தடை செய்யப்பட்ட குண்டுகளை, கெமிக்கல் பாம்ஸ், கிளஸ்டர் பாம்ஸ், கொத்து குண்டுகள் பயன்படுத்தப்பட்டு ஆயுதம் ஏந்தாத தமிழர்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட கொல்லப்பட்டார்களே. 1,40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களே. இந்த படுகொலைகளை தடுக்க தவறியது மட்டுமல்ல, ஐநா அதிகாரிகள் வஞ்சகம் செய்தார்கள். சார்ல்ஸ் பெட்டியினுடைய அறிக்கையிலே சில உண்மைகள் வரவில்லை. ஆனால் அவனே சொல்லுகிறான், தமிழர்கள் கால்களில் விழுந்து கெஞ்சினார்கள் ஐநா அதிகாரிகள், எங்களை விட்டுவிட்டு போய்விடாதீர்கள், எங்களை கொன்று விடுவார்கள் என்று. மனச்சாட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டு ஐநா அதிகாரிகள் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள். மனம் உடைந்த சில பேர் நாங்கள் இந்த பொறுப்பை விட்டு விலகுகிறோம் என்று வெளியேறி போனார்கள். அந்த உண்மைகள் எல்லாம் வெளிவராது நினைத்தீர்களா? ஐநாவின் அதிகாரிகள் அவர்கள் செத்துக் கொண்டிருந்த மக்களை பட்டினி போட்டு கொன்றான், மருந்தில்லாமல் கொன்றான், மருத்துவமனைகளில் குண்டு வீசி கொன்றான். ஐநா அதிகாரிகள் கடமையை செய்யவில்லை. இந்த இனப்படுகொலைக்கு நீங்களும் அப்படி என்றால் கூட்டு குற்றவாளிதானே. ஐநா எதற்காக? மனித உரிமைகள் காக்கவா அல்லது படுகொலைகளை நடத்துவதற்கு உடந்தையாக இருக்கவா? இந்த கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இந்த கேள்வி எழுந்திருக்கிற வேளையில் தான் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்கிறேன், காமன்வெல்த் மாநாடு எதற்காக நடத்துகிறான்? அவனுக்கு முடிசூட்ட. இனப்படுகொலை குற்றக்கூண்டிலே ராஜபக்சே நிறுத்தப்பட்டால் இந்திய அரசும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசும் தலைமை தாங்கும் காங்கிரசும் அதே கூண்டிலே நிற்க வேண்டிய நிலைமை வரும். ஆவணங்கள் இருக்கின்றனவே, அசைக்க முடியாத சாட்சியங்கள் இருக்கின்றனவே.
மனித மனச்சாட்சி உள்ளவர்கள் இருதயமெல்லாம் இரத்த கண்ணீர் வடிக்குமே. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட காட்சி சேனல் 4இலே அசைக்க முடியாத ஜெனுவின் டாக்குமெண்டாக இருக்கிறதே. 8 தமிழர்கள் அம்மணமாக இழுத்து கொண்டு வரப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்களே. இவை அனைத்தையுமே நான் ஆவணமாக்கி இருக்கின்றேன். ஈழத்தில் இனக்கொலை இதயத்தில் ரத்தம் என்று ஆங்கிலத்திலே அதை ஜினோசைட் ஆஃப் ஈழம் தமிழ்ஸ் என்று வெளியிட்டிருக்கிறேன். உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறேன். 135 159 நாடுகளின் தூதர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். இந்த சென்னையிலே இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரிகள் வாசலுக்கு வெளியே நின்று பல்லாயிரக்கணக்கான அந்த குறுந்தட்டுக்களை மாணவர்களிடம் கொடுத்திருக்கிறேன். கட்சிக்காகவா, அரசியல் நடத்தவா? கிடையாது. அது கட்சி பிரச்சாரமும் கிடையாது. ஒவ்வொரு கல்லூரி வாயிலிலும் மாணவர்களிடம் கொடுத்திருக்கிறேன். மாணவர்கள் கொந்தளிக்க.